சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜாங்கம் தான் செஞ்சது பெரிய தப்பு. என் பையன் சேதுவையே என் தங்கச்சிக்காக நான் ரொம்ப சந்தேகப்பட்டுட்டேன். அந்த சாவித்திரியை நம்பினது பெரிய தப்பு. சேது, அப்பாவை மன்னிச்சிருப்பா. ஆனாலும் நாங்கள் எல்லாரும் சந்தேகப்பட்ட நேரத்தில் கூட தமிழ்செல்வி மட்டும்தான் என் வீட்டுக்காரர் மேலே எந்த தப்புமே இருக்காதுன்னு தன்னுடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருந்தா. அதனால தான் இப்போ சேது எந்த தப்பும் செய்யலைன்னு எல்லாரும் முன்னாடியும் நிரூபிக்கவும் முடிஞ்சிருக்கு. தமிழ்செல்வி, நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வர நாங்கள் தாமா கொடுத்து வச்சிருக்கணும். உன் அருமை பெருமை என்னன்னு நான் தான் இத்தனை நாள் புரிஞ்சிக்காம கார் செட்டில் தங்க வச்சு பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டேன். சேது, நீ மட்டும் இல்லை, தமிழ்செல்வி ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே ராஜாங்கம் மன்னிப்பு கேட்ட உடனே இங்கே அப்பத்தாவும், ஆமாம் சேது, நான் கூட உன்னை புரிஞ்சிக்கல, என் பொண்ணு தான் என் முக்கியம்னு இந்த தாமரையும் சாவித்திரியும் சொன்னதெல்லாம் நம்பிட்டேன். ஆனால் தமிழ் செல்வியால் தான் நானும் உன்னை நம்ப ஆரம்பித்தேன், என்னையும் மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்ல மோகனா எல்லாருமே மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும் வேற வழி இல்லாமல் கோவமாவே, ஆமாம் சேது, நானும் உன்னை நம்பாம தான் இருந்துட்டேன். சாவித்திரி பொய் சொல்ல மாட்டான்னு நினச்சது பெரிய தப்பாக போச்சு, என்னையும் மன்னிச்சிருப்பா அப்படின்னு வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தருமே தமிழ் செல்வி சேதுக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இங்கே சேதுவும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்போவாது என்னை பற்றி எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. இங்கே ராஜாங்கம் யோசிக்கிறாரு, தமிழ்செல்வி மேலே தப்பே இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிய வந்த உடனே தமிழ்செல்விக்காக சேது பெரிய தொட்டிலெல்லாம் பரிசாக கொடுத்தான். இப்போ சேது மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிற தமிழ்செல்விக்கு நாமளும் ஏதாவது செய்யணுமே, நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் தமிழ்செல்வி யோசிக்கிறா. அப்படிப்பட்ட நம்ம வீட்டு மருமகளுக்கு இனி பெரிய ஒரு பொறுப்பையும் கொடுக்கணும், எல்லா உரிமையவும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் வீட்டு பொறுப்பெல்லாம் பார்த்துட்டு இருந்த மோகனா கிட்ட சொல்கிறாங்க. மோகனா, இத்தனை நாள் எல்லா வேலையும் நீ செஞ்ச, இந்த குடும்பத்தோட பொறுப்பெல்லாம் உன்கிட்ட இருந்தது. ஆனால் இப்போ தான் நமக்கு மருமக வந்தாச்சே, இனி அந்த கொத்து சாவியை தமிழ் செல்விக்கிட்டேயே கொடுத்தாதான் தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமகன்னு எல்லா உரிமையும் ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக சேது கூட வாழ முடியும். அதே மாதிரி இனி வீட்டில் உள்ள எல்லா பொறுப்பையும் சேதுவும் தமிழ் செல்வியும் முன்னாடி நின்று பார்க்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மோகனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கேட்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க, கண்டிப்பாக எப்போ நம்ம வீட்டுக்கு மருமக வந்து இந்த பொறுப்பெல்லாம் கொடுப்பேன் தான் நானும் காத்துட்ருந்தேன். நீங்களே சொன்னதுக்கப்புறமா இனி எனக்கும் வயசாயிட்டே இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். இனி வீட்டில் உள்ள எல்லா பொறுப்பையும் எல்லா உரிமையோடையும் தமிழ் செல்வியே பார்க்கட்டும். யாருக்கும் பணம் வேணும்னா கூட தமிழ் செல்விக்கிட்டே வந்து கேட்கட்டுங்க. தமிழ் செல்வியை பற்றி தான் நமக்கு எல்லாம் தெரியுமே. பணத்து மேலே கொஞ்சம் கூட ஆசை இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ளவங்க மேலே அவ்வளோ மதிப்பு மரியாதையும் வச்சு பொறுப்பாக இருக்கிற மருமகங்க. அதனால் நீங்கள் எடுத்த முடிவு சரிதாங்க அப்படின்னு மோகனாவும் ஒத்துக்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி இங்கே ராஜாங்கமும் மோகனாவும் அப்பத்தா கிட்ட சொல்ல அப்பத்தா இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் நினச்சேன் நீ யோசனை பண்ணி செய்யலான்னு முடிவே எடுத்துட்ட ராஜாங்கம், இப்போ தான் நீ மனசு மாறி இருக்க, நம்ம வீட்டு மருமகளை பற்றியும் உன் பையனை பற்றியும் நல்லா புரிஞ்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்த நாள் காலையிலேயே இங்கே ராஜாங்கம் சேதுவையும் தமிழ்செல்வியவும் வர வச்சு இங்கே மோகனா கிட்ட இருந்த அந்த சாவியை தமிழ்செல்வி கிட்ட கொடுத்து, இனி வீட்டு பொறுப்பெல்லாம் நீ தான் பார்க்கணும், எவ்வளோ பணம் வருது எவ்வளோ பணம் செலவாகுதுன்னு எல்லா கணக்கையும் நீ தான் பார்க்கணும். வீட்டில் யாருக்கும் பணம் வேணும்னா கூட உன்கிட்ட கேட்டு தான் வாங்கணுமே தவிர்த்து அவங்களா என்கிட்ட வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி மோகனாக்கும் எனக்கும் இந்த பொறுப்பு இல்லைம்மா, நீ நல்ல மருமகளாக இருக்க, இதெல்லாம் பார்த்துப்பன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு ஈஸ்வரி முன்னாடியே இந்த மாதிரி சாவியெல்லாம் கொடுத்து இங்கே தமிழ் செல்வியை ரொம்பவே பெருமைப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறாரு ராஜாங்கம். இதை பார்த்த உடனே ஈஸ்வரியால் தாங்க முடியாமல், மாமா என்ன செய்கிறீங்கன்னு யோசிச்சு தான் செய்கிறீங்களா? உங்கள் மருமக தமிழ்செல்வி இப்போ தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. இத்தனை நாள் மோகனா அக்கா வீட்டில் பொறுப்பாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்களே, அதே மாதிரி இந்த தமிழ்செல்வியால் நடந்துக்கவே முடியாது. ஏன்னா அவள் ஒன்றும் பெரிய வசதியான குடும்பத்திலேருந்து வரலை. பொறுப்பாக இருக்கணும்னா என்னன்னு கூட அவளுக்கு ஒழுங்காக தெரியாது. இப்போ போய் இதெல்லாம் நீங்கள் செய்யணுமா என்ன? மோகனா அக்காக்கு அப்புறமா நான் இந்த வீட்டில் இருக்கன்றதை மறந்துட்டீங்களா? அப்படியே நீங்கள் பொறுப்பை கொடுக்கறதா இருந்தாலும் எனக்கு தானே கொடுக்கணும். அதை விட்டுட்டு உங்கள் மருமகளுக்கு இப்படி ஒரு பொறுப்பை கொடுத்து பெருமையாக பேசுகிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியல. தமிழ்செல்வி என்னதான் இந்த வீட்டு மருமகளாக இருந்தாலும் உங்கள் தங்கச்சியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு கொஞ்சம் கூட பாசமே இல்லாமல் நடந்துக்கிட்டீங்க. செஞ்சது தப்பு தான் தாமரையும் சாவித்திரியும். இருந்தாலும் இப்போ இந்த ஒரு நிலமையில இந்த சாவியெல்லாம் கொடுத்து எல்லா பொறுப்பையும் தமிழ்செல்வி கிட்ட கொடுக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க? வேண்டாம் மாமா, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. தமிழ்செல்வி சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் ஈஸ்வரி இப்படி தான் யோசிச்சதை ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல உடனே அப்பத்தாவும், ஈஸ்வரி போதும், இதுக்கு மேலே எதுவும் பேசாத. ராஜாங்கம் எது செஞ்சாலும் சரியாக தான் செய்வான். அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் பொறுப்பாக நீ இருந்திருந்தா இந்த சாவியை நானே கொடுத்துருப்பேன். ஆனால் நீயும் அந்த சாவித்திரியும் சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் செஞ்சீங்கன்னு எனக்கு தான் நல்லாவே தெரியுமே. அப்புறம் நீ என்ன பொறுப்பான மருமகளாவா இருந்த? அதனால தான் இத்தனை வருஷம் அந்த பொறுப்பை மோகனா பார்த்துட்டு இருந்தா. இப்போ வீட்டோட மருமக இங்கே தமிழ்செல்வி வந்ததுக்கு அப்புறமா பொறுப்பை கொடுக்கணும்னு மோகனாவும் ராஜாங்கமும் நினச்சதுல என்ன தப்பு இருக்குது? நீ உன் வேலையை பாரு. பொறுப்பாக இருந்திருந்தா போஸ் யார் முன்னாடி அவமானப்பட்டு நின்றுக்க மாட்டான். பொறுப்பை பற்றி நீ பேசவே கூடாது ஈஸ்வரி. உன் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் இந்த பொறுப்பை கொடுக்கல அப்படின்னு இங்கே ஈஸ்வரி பேசும்போது ரொம்ப கோபமாக பதில் சொல்லிட்டு இருக்காங்க அப்பத்தான். இதுக்கு மேலே எதுவும் பேசினாலும் சரிப்பட்டு வராதுன்னு ஈஸ்வரி இங்கே சன்னாசியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. நாம் எந்த முடிவெடுத்தாலும் நமக்கு நம்ம வீட்டுக்காரர் துணையாக இருக்க மாட்டேங்கிறாரே, அதனால தான் இந்த வீட்டில் உள்ளவங்கெல்லாம் நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க. தமிழ் செல்வி கிட்ட சாவியை கொடுத்ததுக்கு அப்புறமா நாங்கள் எல்லாரும் அவகிட்ட பணத்துக்காக நிற்கணுமா? முடியவே முடியாது. இந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது தான் என்னுடைய முதல் வேலையே அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க.
இங்கே உடனே தமிழ் செல்வியும் மாமா இதெல்லாம் எதுக்கு மாமா அப்படின்னு கேட்க, நீ எங்களோட மருமகமா, சின்ன மருமக, உன்னை இத்தனை நாள் கார்செட்டில் தங்க வச்சு பெரிய தப்பு பண்ணிட்டேன், உனக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சோம். நான் மோகனா என் அம்மா கூட இந்த சாவியை உன்கிட்ட கொடுக்கணும்னு ஆசைப்பட போய் தான் இந்த பொறுப்பையே கொடுத்துருக்கோம். எனக்கு தெரியும்மா, உன் மேலே நம்பிக்கை இருக்குது, வாங்கிக்க சேது, இனி இந்த குடும்பத்தையே நீங்கள் ரெண்டு பேரும் தான் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்ல சேதுவும் தமிழ் செல்வியும் இங்கே அப்பத்தா கிட்டையும் ராஜாங்கம் மோகனான்னு எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. சேதுவை பார்க்க பார்க்க போஸுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னை எப்படி அவமானப்படுத்தி போலீஸ்கிட்ட மாட்டி விட்டாங்களோ அதே மாதிரி இந்த சேதுவும் அவமானப்பட்டு நிற்கும்போது ராஜாங்க மாமா கண் கலங்கி நிற்பாரு, தலை குனிஞ்சு நிற்பாருன்னு நினச்சா இவங்க எல்லாரும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. இதில் நமக்கு எதுவும் தேவைன்னா கூட அந்த தமிழ் செல்விக்கிட்ட போய் பணத்துக்காக நம்ம நிற்கணுமா, என்னது இது அப்படின்னு சொல்லி கோவமாகவே இருக்காரு போஸு. தன்னுடைய ரூமில் இருக்கிற போஸ் கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன போஸு அப்படின்னு கேட்க, என்னம்மா நடக்குது, யார் என்ன சொன்னாலும் அதை கேட்க மாட்டேங்கிறாங்க, தமிழ் செல்விக்கும் சேதுவுக்கும் மட்டும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே சாவித்ரி என்னடானா எல்லா சொத்தும் அவங்களுக்கு தான் வரணும்னு பெருசாக திட்டம் போட்டதுனால வீட்டை விட்டே வெளியில் அனுப்பி இப்போ அவங்க இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாத நிலமையில இருக்காங்க. இங்கே வீட்டில் இருக்க நம்மளை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்னம்மா செய்கிறது, நாம் நினச்ச எதுவுமே இந்த வீட்டில் நடக்க மாட்டேங்குதேம்மா அப்படின்னு போஸ் ரொம்ப கோவமாக ஈஸ்வரி கிட்ட சொல்ல, போஸு கொஞ்ச நாள் பொறுமையா இரு, நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா, இத்தனை நாள் இந்த வீட்டில் உள்ளவங்க தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்கான்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்னவோ தமிழ் செல்வியை பார்க்கும் போதெல்லாம் சந்தேகமாகவே தான் இருக்குது. ஏதோ பெரிய உண்மையை தமிழ் செல்வியும் எங்கள் மோகனா அக்காவும் மறைக்கிற மாதிரி தான் தெரியுது. ஒருவேளை மாசமாக இருக்கிற மாதிரி ரெண்டு பேரும் வீட்டை ஏமாத்திட்டு இருக்கிறாங்களான்னு கூட சந்தேகமாக இருக்க போய் தான் போன தடவை தமிழ் செல்வி டாக்டரை பார்க்க போனப்ப நானும் போனேன். ஆனால் அங்கே எனக்கு வந்த பிரச்சனையால் நான் வீட்டுக்கு வந்தால் போதும்னு திரும்பி வர வேண்டியதாக போச்சு. தமிழ் செல்வியை பற்றி அங்கே டாக்டர்கிட்ட விசாரிக்கவும் முடியல. டாக்டர் மூலமாக தான் இந்த தமிழ் செல்வியை வசமாக மாட்டி விடணும். ஏன்னா தமிழ் செல்வி மாசமாக இருக்காளா இல்லையான்ற சந்தேகம் இருக்குது. இப்போதைக்கு அவள் 5 மாதம், ஆனால் 5 மாதம் மாதிரியா இருக்கா, ஏதோ மாசமாக இல்லாத மாதிரி அவள் இஷ்டப்பட்ட வேலையை பார்க்குறா. இங்கே சேது பூ மிதிக்க போனப்ப சேதுக்காக இந்த தமிழ் செல்வியும் தானே பூ மிதிக்கலாம் போனா. எனக்கு என்னவோ ரொம்ப சந்தேகமாக இருக்குது. இவ மாசமாக இருக்காளா இல்லையான்னு நாம் கண்டுபிடிக்க கூடாதுன்னு இந்த தமிழ் செல்வியும் என் மோகனா அக்காவும் ஏதோ பெரிய திட்டம் போட்டுட்ருக்காங்க. ஆனால் நான் போய் தனியாக டாக்டரை பார்க்க போகிறேன், தமிழ் செல்வியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்க போகிறேன். அதுக்கப்புறமா தமிழ் செல்வி இத்தனை நாள் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்த விஷயம் ராஜாங்கத்துக்கு தெரிய வந்தா, அதான் இன்னைக்கு சொன்னாரே அந்த சாவித்திரி மாதிரி இந்த வீட்டில் உள்ள யாரும் என்னை ஏமாத்திராதீங்க, என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது. ஏற்கனவே என் தங்கச்சி செஞ்ச இந்த என்னை ஏமாத்துறதையே என்னால் தாங்கிக்க முடியாமல் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். யாரும் என்னை ஏமாற்ற மட்டும் செஞ்சிடாதீங்கன்னு ராஜாங்கம் கண் கலங்கிக்கிட்டே தமிழை பார்த்து சொன்னார்ல. அப்போ இவ ஏமாத்திருக்காளா இல்லையான்னு மட்டும் தெரிய வந்தா அப்புறம் எப்படி தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருப்பா? உண்மையை நான் கண்டுபிடிக்கிறதுக்காக டாக்டரை பார்க்க போகிறேன் அப்படின்னு போஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. உடனே போஸ் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறது மட்டும் உண்மையாக இருந்தால் அதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் வேற ஒன்றும் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, தப்பு செஞ்சது தன்னுடைய தங்கச்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பரவாயில்லன்னு வீட்டை விட்டே ராஜாங்க மாமா வெளியில் அனுப்பிடுவார். அதனால தானே சாவித்திரியும் தாமரையும் இப்போ வரைக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே வர முடியாமல் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, கோயில்லையும் அவங்க எவ்வளோ அவமானப்பட்டிருக்காங்க. அதை எதையும் கண்டுக்காம தானே இந்த வீட்டில் உள்ளவங்க இருக்காங்க. அப்போ இந்த தமிழ் செல்வியை பற்றின உண்மை தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக தமிழ் செல்விக்கும் அதே ஒரு நிலைமை தான் வரும். இந்த வீட்டில் தமிழ் செல்வி இல்லாமல் சேது கஷ்டப்படணும், அவமானப்படணும், தலை குனிஞ்சு நிற்கணும். அதை பார்த்து நான் சந்தோஷப்படணுமா? அதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்ல, சரி போஸு, வீட்டில் பெருசாக யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், நாம் பாட்டுக்கு வெளியில் போகிறதா சொல்லி கிளம்பி போவோம். இல்லைனா நீ எங்கே போகிற, எதுக்கு போகிறேன்னு இங்கே உன் அப்பத்தாவும் கேள்வி கேட்பாங்க, பதில் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் போஸையும் கூட்டிகிட்டு இங்கே ஈஸ்வரி, தமிழ்செல்வி, மோகனா சேது போன அதே ஹாஸ்பிட்டலுக்கு அதே டாக்டரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஈஸ்வரி போனது மட்டும் இல்லாமல் இங்கே தமிழ்செல்வியை பற்றி தெளிவாக டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு அங்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே இருக்க டாக்டரும் ஈஸ்வரியை பார்த்துட்டு, ஆமாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன ஏதுன்னு கேட்க, டாக்டர் நான் நல்லா தான் இருக்கேன், உங்ககிட்ட ஏற்கனவே தமிழ் செல்வின்றவங்க வந்தாங்கல்ல, அதான் 5 மாதமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ கூட ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருந்தாங்க டாக்டர். அவங்கள பற்றி தான் விசாரிக்கணும். நான் அவங்க சொந்தக்காரங்க தான், வேற யாரும் இல்லை. கொஞ்சம் தெளிவாக இங்கே தமிழ் செல்வியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க உடனே அங்கே இருந்து ஒவ்வொரு இதாக எடுத்து பார்க்குறாங்க. எந்த தேதியில் அவங்க வந்தாங்க, பேர் என்ன அப்படின்னு விசாரிச்சுட்டு அங்கே தமிழ் செல்வியை பற்றி இங்கே ஈஸ்வரி ஒவ்வொன்றும் தெளிவாக சொன்ன உடனே, ஆமாம் அவங்க வந்திருக்காங்க, உங்கள் ராஜாங்கம் வீட்டில் இருந்து தானே வந்தாங்க, ராஜாங்கத்தோட மருமக தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அவள் 5 மாதமாக இருக்காள், இப்போ மாதமாக இருக்கிறதுனால ஆரோக்கியமாக இருக்காளா தமிழ் செல்வி, குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி விசாரிக்கும்போது, என்ன பேசுகிறீங்க நீங்கள், தமிழ் செல்வி மாசமாக இருக்காங்களா? இல்லையே, அப்படி எதுவும் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்க, என்ன சொல்கிறீங்க, தமிழ் செல்வி மாசமாக இல்லையா அப்படின்னு கேட்க, அங்கே இருந்த எல்லா ஆதாரத்தையும் டாக்டர் எடுத்து ஈஸ்வரி கிட்ட காமிக்கிறாங்க. அவங்க இன்னும் ஏன் மாசமாகலை, மாசமாக வாய்ப்பு இருக்கா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்க்கறதுக்காக தான் வந்தாங்க. மற்றபடி உங்கள் வீட்டில் இருக்க தமிழ் செல்வி இன்னும் அவங்க மாசமாகவே இல்லை, வேணும்னா இந்த ஆதாரத்தெல்லாம் பாருங்கன்னு டாக்டர் ரொம்ப தெளிவாக இங்கே ஈஸ்வரி கிட்ட ஆதாரத்தெல்லாம் காமிச்சு தெளிவாகவே தமிழ்செல்வி எதுக்காக வந்தாங்க அப்படின்றத சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஈஸ்வரிக்கு அவ்வளோ சந்தோஷம். உடனே போஸும், அம்மா அப்போ நீங்கள் நினச்ச மாதிரியே தாம்மா அந்த தமிழ்செல்வி வீட்டில் உள்ளவங்கள ஏமாற்றிட்டு இருந்திருக்கிறாங்க, வாசாமா தமிழ்செல்வி மாட்ட போகிறாமா அப்படின்னு சொல்ல, பொறுமையாயிரு போஸு, இந்த ஆதாரம்லாம் முதல்ல நம்மக்கிட்ட இருக்கணும், முதல்ல டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு இந்த ஆதாரத்தை வாங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க. இதை மட்டும் கொஞ்சம் கொடுக்குறீங்களா, நான் வீட்டில் காமிச்சிட்டு வந்து தரட்டுமான்னு கேட்க, அதெல்லாம் முடியாது, நீங்கள் கேட்டீங்க, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், ஆதாரம் எங்ககிட்ட தான் இருக்கும், கொடுங்க அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கிடுறாங்க. வெளியில் வந்த ஈஸ்வரியும் டாக்டர் சொன்னதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை மட்டும் ராஜாங்க மாமா கிட்ட சொன்னேன்னா இந்த தமிழ் செல்வியை பெருமையாக பேசி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்கல்ல, அதெல்லாம் ஒரு நாளையில் ஒன்றும் இல்லாமல் போயிருமே. அப்புறம் இந்த வீட்டில் நான் நினச்ச மாதிரி இருக்கலாம், என் பொண்ணுக்கு பெரிய இடத்துலேருந்து பையன் மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம், சாவித்திரி தாமரையும் இல்லை இந்த தமிழ் செல்வியும் இல்லைன்னா வீட்டில் இனி என் பையனுக்கு தான் எல்லாரும் மரியாதையும் மதிப்பும் கொடுப்பாங்க, இப்படிலாம் நடந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. வெளியில் வந்து போஸ்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா போஸு, நான் சந்தேகப்பட்ட மாதிரியே நடந்துருச்சு, அன்னைக்கு இப்படி தான் டாக்டர்கிட்ட உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன், ஆனால் முடியலை, ஆனால் இன்னைக்கு பார்த்தியா எல்லா ஆதாரத்தையும் நாமளே பார்த்துட்டோம், டாக்டரும் தெளிவாக உண்மையை சொல்லிட்டாங்க. இப்போ வேணும்னா நம்ம தமிழ் செல்வியை பற்றி வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லலாம். தமிழ் செல்வி அப்போ மாசமாக இல்லைன்னு மோகனா அன்னைக்கும் மோகனா அக்காவுக்கும் தெரிஞ்சிருக்கு. அவங்க தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமக, எந்த பிரச்சனையும் அவளுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவங்களும் உண்மையை சொல்லாமல் மறைச்சிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய பிரச்சனை, இதை போய் மறைச்சிருக்காங்கன்னா சும்மா விடுவேனா நான்? சாவித்திரியால் செய்ய முடியாத எல்லாத்தையும் இந்த ஈஸ்வரி செய்ய போகிறாள்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக போஸை கூட்டிகிட்டு இங்கே தமிழ் செல்வி மாசமாகவே இல்லை, இத்தனை மாதம் பொய் சொல்லி குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருந்திருக்கிறாங்க அப்படின்ற உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லி தமிழ் செல்வியை அவமானப்படுத்தணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வராங்க. ஆனால் ஏற்கனவே தமிழ் செல்வி இங்கே மாசமாக தான் இருந்துகிட்ருக்காங்க அப்படின்றது தமிழ் செல்விக்கு தெரியாததுனால எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கும்போது தமிழ் செல்வி அங்கே மயங்கிடுறாங்க. இதை பார்த்த உடனே இங்கே அப்பத்தாவும், என்ன செய்து பார்த்துக்கிட்டே இருக்க, தமிழ் செல்வி ஆரோக்கியமே இல்லாமல் இருக்கா, அதனால தான் இப்படி மயங்கிட்டா போல, முதல்ல அவளை வந்து தண்ணியெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க மோகனா யோசிக்கிறாங்க, என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலையே, தமிழ் செல்வி நல்லா தானே இருந்தா, இப்போ தான் பொறுப்பெல்லாம் கொடுத்தா அவள் அதுக்குள்ளே இப்படி இருக்காளே, முடியாமல் இருக்காளோ, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணுமோ அப்படின்னு இங்கே மோகனாவும் சேதுவும் ரொம்ப பதட்டமாக இருக்கும்போது உடனே அப்பத்தா, என்ன மோகனா நீயும் இவ்வளோ பதட்டமாக இருந்தா எப்படி, உன் மருமக இப்போ மாசமாக இருக்கா, இதெல்லாம் இப்போ வரது சகஜம்தான், அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது, பக்கத்தில் இருக்க மருத்துவச்சியை நான் சொன்னேன்னு சேது நீ சீக்கிரமாக கூட்டிகிட்டு வாயேன் அப்படின்னு அப்பத்தா சொல்ல உடனே பதட்டமாக இங்கே சேதுவும் போய் மருத்துவச்சியை கூட்டிகிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறமா என்ன ஏதுன்னு அவங்க பார்த்ததுக்கப்புறமா மோகனாவை பார்த்து சொல்கிறாங்க, உங்கள் மருமக மாசமாக இருக்கா, அதனால தான் இப்படியெல்லாம் வந்திருக்கு, நான் சொன்னதை ஆரோக்கியமான சாப்பாடாக பார்த்து கொடுங்க அப்படின்னு என்னென்னலாம் இங்கே தமிழ் செல்விக்கு கொடுக்கணும் அப்படின்னு அங்கே வந்த பாட்டியும் ரொம்பவே தெளிவாக மோகனா கிட்ட சொல்ல, உடனே மோகனா யோசிக்கிறாங்க, என்னது ஒன்றுமே புரியல, மருத்துவச்சி வந்து இங்கே தமிழ் செல்வி மாசமாக இல்லைன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயந்துட்டே இருந்தா இப்போ இவங்க வந்து தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்கா, இந்தந்த சாப்பாடை கொடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு தமிழ் செல்வியை பார்க்க தமிழ் செல்விக்கும் மோகனாவுக்கும் ஒன்றும் புரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே அங்கே வந்த அந்த பாட்டியும், தமிழ்செல்வி நீ நல்லா ரெஸ்ட் எடுமா, நான் சொன்னதெல்லாம் சாப்பிடு, நல்லா ஆரோக்கியமாக இருப்ப, நீ மட்டும் இல்லை உன் வாரிசும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ தான் மோகனா சொல்கிறாங்க, தமிழ்செல்வி நான் நினைக்கிறேன் நீ மாசமாக தான் இருக்க, பேசாமல் என்ன ஏதுன்னு டாக்டர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம் வீட்லேயே நீ மாசமாக தான் இருக்கியான்னு கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியாமல் இங்கே வந்து தமிழ்செல்வியும் தான் மாசமாக தான் இருக்கனா அப்படின்ற சந்தேகத்திலேருந்து வெளியில் வர்றதுக்காக பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது அங்கே தமிழ்செல்வி உண்மையாகவே மாசமாக இருக்காங்க, அவங்களுக்கு நாளும் தள்ளி போயிருக்குது. இதை கவனிக்காமல் சேதுவோட பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்ததுனால தமிழ்செல்வி இங்கே சேது மேலே எந்த தப்புமே இல்லைன்றதை நிரூபிக்கணும் அப்படின்றதுலையே அவங்க ஆர்வமாக இருந்ததுனால தன்னை பற்றியும் யோசிக்கல, தான் மாசமாக தான் அவன் இருக்கேன் அப்படின்றதையும் யோசிக்காமையே இருந்ததுனால இங்கே வந்து தமிழ்செல்வி இதை புரிஞ்சுக்காமே இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ உண்மையாகவே தமிழ்செல்வி மாசமாக தான் இருக்காங்கன்னு மோகனாவுக்கும் தமிழ்செல்விக்கும் தெரிய வர ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே அப்பத்தாவும் என்ன மோகனா என்றைக்கும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு கேட்க, வேற என்ன இங்கே என் மருமகளால் நம்ம வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, அப்புறம் எனக்கு சந்தோஷமாக இருக்காதாத்த, ஒவ்வொரு நாளும் நான் என்னென்னவோ யோசனை பண்ணேன், ஆனால் இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லும்போது அதான் அந்த பாட்டி வேற வந்து என்னென்ன ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் தமிழ் செல்விக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல, என் மருமகளுக்கு நானே சமைச்சு என் கையால் ஊட்டி விட போகிறேன் அப்படின்னு சொல்லி கிச்சனில் ரொம்ப சந்தோஷத்தில் சமைக்க போகிறாங்க. இங்கே வந்து மோகனா அந்த சமயம் அப்போ தான் சொல்கிறாங்க, தமிழ்செல்வி நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், கிச்சன்லையோ இல்லை வீட்டு வேலையவோ நீ பார்க்க வேண்டாம் சரியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க அங்கே வந்து ஈஸ்வரியும் போஸும் வராங்க. இப்படி அப்பத்தா ரொம்ப சந்தோஷமாக தமிழ்செல்வி கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, இன்னைக்கு உண்மையை சொல்ல போகிறேன், தமிழ்செல்வி இந்த வீட்டை விட்டே வெளியில் போக போகிறா அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி என்னத்தை சொல்ல போகிறா, எதுக்காக கூப்பிட்றா அப்படின்னு ராஜாங்கம் வந்து நிற்க, மாமா நான் ஒரு உண்மையை சொல்ல போகிறேன், உங்கள் மருமக ரொம்ப நல்லவ, இந்த குடும்பத்துக்காகவே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறான்னு வீட்டு பொறுப்பை கொடுத்தது மட்டும் இல்லாமல் என்னையும் அவமானப்படுத்துனீங்க, அந்த சேதுவையும் தமிழ் செல்வியும் ரொம்ப நம்புனீங்கல்ல, தமிழ் செல்வி நம்ம குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கா மாமா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது இங்கே உடனே அப்பத்தாவும், என்ன ஈஸ்வரி அந்த சாவித்திரி மாதிரியே நீ இப்போ இந்த வீட்டில் இருந்து ஆரம்பிச்சிட்டியா, இந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப புதுசாக திட்டம் போட்டிருக்கியா என்ன, உன் பையன் போஸ் கூட சேர்ந்துக்கிட்டுன்னு சொல்ல, போதும் போதும், நான் ஒன்றும் திட்டம் போடவும் இல்லை எதுவும் செய்யலை, இங்கே தமிழ் செல்வி பார்க்க போன டாக்டரை இப்போ நானும் பார்த்து உண்மையை தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன், எல்லா ஆதாரத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கேன், இந்த தமிழ் செல்வி மாசமாகவே இல்லை, மாசமாக இருக்கிறதா சொல்லி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கா அப்படின்னு உண்மையை சொல்கிறாங்க.
அங்கே வந்த மோகனா சிரிச்சுக்கிட்டே, என்ன ஈஸ்வரி நீ இப்படியெல்லாம் யோசிப்ப செய்வேன்னு எங்களுக்கு தெரியும், அதனால தான் தமிழ் செல்விக்கு எல்லாமே நல்லதாக நடந்திருக்கு. நீ வேணும்னா இப்போ தமிழ் செல்வியை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் பாரேன், தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்கா, நீ என்ன சொன்னாலும் வீட்டில் யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, அக்கா ஏன்க்கா இன்னும் உண்மையை மறைக்கிறீங்க, உங்கள் மருமக இந்த வீட்டிலேயே இருக்கணுன்றதுக்காக நீங்களுமா சேர்ந்துக்கிட்டு போய் சொல்கிறீங்கன்னு கேட்க உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, இப்போ தான் அந்த மருத்துவச்சி பாட்டி வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனாங்க, தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்கா, இதுக்கு மேலே தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்குன்னு பொய் சொல்லி ஈஸ்வரி நீயும் ஏதாவது எங்களை ஏமாற்றி தேவையில்லாத பிரச்சனை செஞ்சு தமிழ் செல்வியும் சேதுவையும் பிரிக்கணும், தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு ஏதாவது திட்டம் போட்டு செஞ்ச அவ்வளவுதான். ஈஸ்வரிக்கு வந்த நிலமை, அந்த சாவித்திரிக்கு வந்த நிலமை தான் ஈஸ்வரி உனக்கும் வரும். இனி சேதுவையும் தமிழ் செல்வியும் பிரிக்கலாம்னு நினச்சி நீயும் உன் பையனும் திட்டம் போட்டு இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இப்படிலாம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நானே உங்கள் ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். ஏன் பேத்தி தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்கா, யார் என்ன சொன்னாலும் நாங்கள் நம்பவே மாட்டோம் அப்படின்னு இங்கே அப்பத்தா தன் ரொம்ப கோவமாக ஈஸ்வரி கிட்ட சொல்ல, உடனே ராஜாங்கமும், என்ன ஈஸ்வரி நீயா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் கேட்க எனக்கு அசிங்கமாக இருக்குது, இந்த விஷயத்தில் யாராவது பொய் சொல்வாங்களா, என் மருமக தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்கா, இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டு இருக்கா, அவளை பற்றி இப்படி போய் சொல்லிட்டு இருக்கியே, இங்கே யார் என்ன சொன்னாலும் தமிழ் செல்வியை நான் நம்புவேன், தமிழ் செல்வியை மட்டும்தான் நான் நம்புவேன், கிளம்பு, இப்படியெல்லாம் பேசாத ஈஸ்வரி அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் ஈஸ்வரியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த இங்கே தமிழ் செல்வி சிரிச்சுக்கிட்டே ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மைதான், முன்னாடி நான் மாசமாக இல்லை, மாசமாக இருக்கேன்னு பொய் சொன்னேன், ஆனால் இப்போ நான் உண்மையாகவே மாசமாக இருக்கேன், அது தெரியாமல் என்னை மாட்டி விடணும்னு நினச்சி இப்போ நீங்கள் அவமானப்பட்டு நிற்கிறீங்களே, நான் உண்மையாகவே இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டுருக்கேன், நீங்கள் மட்டும் இல்லை உங்கள் யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது, என்னையும் சேதுவையும் பிரிக்க முடியாது, நான் தான் இந்த வீட்டோட மருமக, எல்லா பொறுப்பும் உரிமையும் என்கிட்ட தான் இருக்குது, முடிஞ்சால் என்ன வேணாலும் செஞ்சு பாருங்க, என்ன அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் உங்கள் பையன் போஸும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு இந்த வீட்டை விட்டே வெளியில் போக வேண்டிய நிலமை வந்துடும். சாவித்திரியை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு வேணுமா, போய் உங்கள் வேலையை பாருங்க, என் வழியில் இனி வராதிங்க, என் விஷயத்தில் இனி தலையிடாதீங்க அப்படின்னு சரியான பதில் கொடுக்குறாங்க ஈஸ்வரிக்கு. தமிழ் செல்வி இப்படி பேசுனதுனால அவமானப்பட்டு ரொம்ப கோவமாக அங்கேருந்து ஈஸ்வரி போகிறாங்க. உடனே மோகனா தமிழ் செல்வி கிட்ட சொல்கிறாங்க, நல்ல வேலை நீ மாசமாயிட்ட தமிழ் செல்வி, இல்லைன்னா டாக்டர் சொன்ன உண்மையெல்லாம் ஈஸ்வரி இங்கே வந்து சொல்லி உன்னை வசமாக மாட்டி விட்டுருப்பா, அந்த கோவத்தில் எல்லாரும் உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருப்பாங்க, இப்போ நீ உண்மையாகவே மாசமாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு மோகனாவும் தமிழ் செல்வியும் ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ் செல்வி மாசமாக இல்லைன்ற உண்மையை சொல்லி தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு நினச்சா அந்த தமிழ் செல்வி முன்னாடி மறுபடியும் மறுபடியும் நான் அவமானப்பட்டு நிற்க வேண்டிய நிலமையில எனக்கு வருது. இந்த வீட்டில் நாம் என்ன நினச்சாலும் அது நடக்கவே மாட்டேங்குது, எல்லாத்துக்கும் காரணம் அந்த தமிழ் செல்வி தான் அப்படின்னு தமிழ் செல்வி மேலே ஈஸ்வரி ரொம்பவே கோவமாக இருக்காங்க.